எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருமே வந்து எங்களோட இன்விடேஷன் ஆனர் பண்ணி இன்னைக்கு வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபர்கிவ். அண்ட் ஹீரோவுமே வந்துட்டு நியூ ஃபேஸ். ஸோ இனி உங்களோட சப்போர்ட்டில் தான் இது ஆடியன்ஸ் போய் ரீச் ஆகும். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீடியா மறுபடியும் சந்திக்கிறோம். இந்த படம் சார் சொன்ன மாதிரி என்னோட முதல் படம். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு and all the cast and technicians. நீங்கள் படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்கிறதுக்கான காரணம் டெஃபினட்டாக அதுக்கான டெக்னீஷியன்ஸ் தான். அரவிந்த் சிங் ஃபைட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பேர்ட்ட வெளியே பேசணும்னு சொன்னாங்க. காந்தன் பிரதீப் சார் ரொம்ப நன்றி சார். ஸோ எனக்கு ஒரு காப் கேரக்டர் முதல் படத்துலேயே கிடச்சிது. நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருந்துச்சு, இவன் ஒழுங்காக பண்ணுவானா, லுக்கா ஓகே, அடிச்சிருவானா அப்படின்ட்டு. பட் நீங்கள் இப்போ சொன்னதுக்கப்புறம் எனக்கே இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ட் வருது. ஸோ ப்ளீஸ் do support. படத்தை சார் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல உங்களை தான்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. We are very grateful for that. So Others படம் நீங்கள் பார்த்தது மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பற்றி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங் எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரெஸ் ஷோ முடிச்ச ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் எனக்கு பெர்ஃபார்மன்சஸ் ஒன்றுன்னா, ஐ மீன் ஒரு கேரக்டர் ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். அது பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டராக நீங்கள் நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் உண்மையிலே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அபின் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரிக்கு ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him because அந்த டேலண்ட் இருக்கிற ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவார். So I think he'll be an asset to the industry. We got two people, one director and one hero to the added to the industry. So I am very happy to have been a part of their beginning. Thank you.
Director sir, படத்துல வந்து இந்த ஆக்டர் கேரக்டர் பண்றது தான் ஹீரோ பாத்தீங்கன்னா வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆப்ஷன் எப்படி பண்ணுவாங்க? ஏன் அது பண்ணீங்க? ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணீங்க?
இல்லை, இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து ஒரு 50 வாட்டி படம் பார்ப்போம், எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பிளேல வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணுது.
நல்லா இருக்கு. ஆனா ஹீரோ ஹீரோயின் ஜோடி போட்டு ஏன்னா போலீஸ்காரங்க வந்து அவங்க ஹைட் வெயிட் நல்லா இருக்கு. ஹீரோயினுடைய இதெல்லாம்
ஆக்சுவலி என்னன்னா இப்போ பேசலாமா? அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்துல நான் நம்புறது. ஏன்னா ஆப்வியஸ்லி வந்து
இந்த மொத்த பிரச்சனைக்கு என்னையே பிடிக்காம போச்சு ஹீரோயின். போன படம் என்ன தப்பா கேட்டாங்க?
நீங்க தானா வெயிட்ட பத்தி என்ன தப்பா கேக்குறேன்னா?
நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க. என்ன தப்பா கேட்டாங்க?
நீங்க என் வெயிட் கேட்டீங்க, நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
நான் தான் கேட்டேன். உங்க வெயிட்ட உங்கள்கிட்ட கேட்கிறேன், இவர்கிட்ட கேட்டாங்க.
உங்க வெயிட் என்ன?
இங்க tamil cinema ரசிகர் என்ன வரும்னா 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. வேலை பார்த்தாலும் பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். நான் எல்லா பத்திரிக்கையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்காங்க.
ஓகே ஓகே,
என்னென்ன பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியது. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறீங்க. வெயிட்ட கேட்டா அந்த பொண்ணு ஏன் வெயிட்ட கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் அவர் கூப்பிடாரு. உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம், உங்களுக்கு சிரமமா இருந்ததா?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழிகளை கேட்கிறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங்? பூசி மொழிகளை மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கிறேன், முடிச்சது.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகளை மாதிரி இருக்கிறாங்க. என்ன வேணும்னாங்க? இங்க குஷ்புல இருந்து சரிதா வந்து கொண்டாடின tamil cinema. இங்க பூசி மொழிகளா என்ன பண்ணாங்க? கிரெடிட் தான் பண்ணாங்க.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணாங்க.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்ட்ட எங்க தூங்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்கள்ட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட் என்ன ஏன் வெயிட் என்னன்னு கேக்குறீங்க சார்?
நான் சொல்லியிருக்கலாம்ல, அன்னைக்கே மேனேஜர் சொல்லியிருக்கலாம்ல.
என்ன சார் ரொம்ப
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் நீங்க சொல்றீங்க.
தப்பான ஆட்டிடியூட். நீ ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்ட்ட நாங்க மோடியை பத்தியும் ட்ரம்ப் பத்தியும் கேட்க முடியும்? இந்த சினிமாவை அவர் தூக்கி இருக்கிறார். இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க.
பெரிய பெரிய விஷயம் பெரிய விஷயமே கிடையாது.
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
வளர முடியும்.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சேன், சொல்லுங்க.
சொல்லாம நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க உங்ககிட்ட
சரி,
போய் முட்டாள்தனமா கேட்கறாங்க.
தனிப்பட்ட ஒரு நீங்க கொடுக்குறீங்க.
சினிமா அந்த மீடியாவை பழைய எம்சி மீடியா கேள்வி கேட்கறா.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், கட்சியினுடைய செக்ரட்டரி வேற.
நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் பண்றீங்க. நாங்க என்னைக்கு கேமரா முன்னாடி வந்திருக்கோம். நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
இந்த மாதிரி இன்னமும் நீங்க ஹீரோயினா கொடுக்குறீங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போற சொன்னா அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது?
இல்ல நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
நான் சொல்லி முடிச்சாச்சு.
ஓகே,
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கர் கிட்ட கேளுங்க கேளுங்க கேட்டாங்க.
உங்க பிஆர் நீங்க திரும்பி போன் பண்ணி எனக்கு போன என்ன திரும்ப வர வச்சா தெரியுமா
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட்
சார் ஓகே
சார்?
எங்க படத்தை
தப்பா இருக்கு சார் இது.
இல்லை சார் புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நான் எனக்கு பேர் எடுத்தோம்.
பிரஸ் மீட் இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க தகுதி இருக்குங்களா?
ஓகே, நான் இப்போ சொல்லலாமா?
நீங்க இதை அல்லாமே நீங்க
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுவேன்?
இல்ல, அவ்வளவு அழகான நடிகை. உங்களை 96 எவ்வளவு இருந்து நான் பாராட்டுறேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க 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 மேடம்.
நான் பேச, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
நீங்க கேட்ட மாதிரி அதான் பாடி ஷேமிங். மேடம் இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. நான் சொல்றேன், நீங்க சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு அந்த ஹைட் சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல நீங்க வெயிட் கேட்டாலும் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்தை ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்லணும்?
ஏன் என்ன ஏங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன். இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க. நான் ஏன் வெயிட்,
நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தாங்க, அவன் தான் உங்களை குண்டுனா. நான் குண்டுன்ற வார்த்தை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சயின்ஸ் இல்லாத கேள்வி அது ஸ்டூபிட் சயின்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்ட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்லை அதை சொல்லுங்க. அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட கல்வி பத்தி மூளையை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
சரி சார், அண்ணா, சரி, ஓகே.
இல்ல மரியாதை ஒண்ணு இருக்குது.
இல்ல, நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியால சப்போர்ட் கிடையாது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கேவலமா காரணம் பேசலாம் சார். நீங்க வந்து சப்போர்ட் பண்றேன் அவங்கள குறைய சொல்றேன்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சல, நான் எனக்கு பேச
கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா,
அந்த குறை நீங்க தப்பு சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ, there's no woman here.
Madam. இங்க என்ன
I am being targeted just because I am a woman.
அவங்க கத்துறது
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
மேடம்? ஏங்க இவனை எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
எதுக்கு எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்துது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன அது ஒரு mental health.
நீங்க அதை கடந்து போயிருந்தா
Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
சார், நீங்க தூக்குன உங்களுக்கு தான் நான் அவர்கிட்ட கேட்கவே
அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஹீரோயின் தூக்கம் வெயிட் கேட்கறது என்ன தப்பு? நீங்க ஏன் கேட்கறது?
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கறது என்ன தப்பு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இல்லை.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி ஷோ போட விட்டு பேசுறேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
இல்ல சார், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லி பண்றீங்க. நான் அதை செய்யல. ஏன்னா இது படம் 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க மேட்டி உங்க இல்ல போட்டு பாராட்டீங்கல்ல, அவங்க தான் எழுதிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா
சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ? என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதான் உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க ரசிகர்கள் தானே இருப்பாங்களா?
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க அவரு நீங்க கேள்வி.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கும்? அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு பிடிக்காதீங்க, அந்த சும்மா நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன பண்ணுவேன்?
ஒத்துக்கோங்க. படத்துல ரசிகர்கள் நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
I know.
Sir, please, please, please.
நான் கேட்ட சாதாரணமான கேள்வி.
I am working hard. நான்
Sir,
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நீ என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters that are career oriented.
okay, நம்ம படத்தை பத்தி பேசுவோம்.
நான் I don't want to be a commercial heroine.
சரி, okay okay. Okay okay, movie பத்தி போயிடலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல,
I have a perspective, right?
உன்னோட உன்னோட நீ என்ன சொல்லணும்னு சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா? இதுல ஒரு ஆள் அங்க இருந்தா நீ வந்து
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
அவரு அந்த மாதிரி கேட்கறது பரவாயில்ல.
ஆ? என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
இல்ல, அவர்
தனுஷ் சார்
கேட்டிருந்தாரு.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க
Stop normalizing body shaming.
அக்கானா ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
ஆமாங்க, அவர் கியூட்னஸ் தான் கேட்டாங்க.
நீங்க
அழகா இருக்காங்க கேட்டா அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க அக்கா மேடம், உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னா ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க 96 நல்லா பண்ணிருக்கீங்க சொல்லும்போது ரசிக்கிறீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா ரசிக்கிறீங்க, உங்களை பத்தி சொல்ல இருப்பா.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
என்ன அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட். அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேன்?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ட்ரைலர்ல போட்டுட்டு
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ அக்கான்னு சொன்னா அந்த குழந்தை
அவர் மேடையில அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அது என்ன பதில்?
ஏமாற
அது அவரோட,
வயிற்றை விட அக்கான்னு சொன்னது பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
கூட
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேப்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ல, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
அதை செஞ்சாங்க.
என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா,
அப்படி just because I'm not from ரோட்,
என்ன
எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
ஸ்க்ரீன் பிளே இல்லை சார், அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம ரெஃபரன்சஸ் எல்லாம் அப்படியெல்லாம் எடுக்கல. ஆனால் வந்துட்டு ஒப்வியஸ்லி நம்ம வந்து ஒரு எடிட்டிங் பேட்டர்ன், நான் ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணி இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அந்த ஒரு லேக் பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல நான் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். ஸோ அது ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணும்போது அங்கேயுமே வந்துட்டு அந்த ஒரு பேப்பர் ஒர்க் நல்லாவே பண்ணேன்.
சார், உங்க படத்துல எல்லா கேரக்டருமே அழகா பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா அவங்க ஜானதான் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குறைலாம் நாங்க சொல்லல, படம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. ஆனா நீங்க சொல்ல வந்த கண்டென்ட்ல நிறைய இது இருக்கு. ரிஃப்ளெக்ஷன் வந்து ஏன்னா இங்கே நம்ம சொசைட்டில நிறைய பேர் இப்ப வந்துட்டாங்க வெளியே. அவங்க நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வேணும்னு அவங்க எதுவும் நினைச்சதே கிடையாது. நம்ம ஏன் இந்த மாதிரி பிறந்தோம் தான் நினைச்சாங்க.
இல்ல இல்லை சரி, இது அதாவது இப்போ இவ்வளோ நாள் இப்போ நான் வந்து கொஞ்சம் சார் கேக்குதா? இப்போ நான் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த இந்த அந்த விஷயம் நான் வந்து ப்ரெஸ்ஸில் வந்துட்டு இப்போ இதுல சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சொல்றேன், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே வந்துட்டு டிஃபென்சிவ் மோட்ல தான் காமிச்சிருக்காங்க. மீன்ஸ் அவங்க தாக்கப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு எல்லாத்தையும் போ டவுன் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவர் வந்துட்டு ஒரு பிரில்லியன்ஸா வந்துட்டு நம்ம எப்படின்னா இவர் ஒஃபென்சிவா வந்துட்டு ஒண்ணு பண்றாரு. அவரோட பாயிண்ட் என்னங்கிறது வந்துட்டு லாஸ்ட்ல நான் எழுதி காமிச்சிருப்பேன். அதுதான் அவரோட தாட். அது ஒவ்வொருத்தருக்கும். அதனால தான் அவர் ஆன்டகனிஸ்ட் அப்படின்னு நம்ம காமிக்க, அவர் ஹீரோ நம்ம காமிக்கல இல்லையா? ஸோ நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன் நம்ம அப்படி காமிக்கிறோம்னா, ஒருத்தங்க ஒரு ஆன்டகனிஸ்ட் அந்த மாதிரி ஒரு தவறு செய்யறது தூண்டல் வரும்போது அவரோட பிரில்லியன்ஸ் அது நெகட்டிவ் மோட்ல வரும். அதுதான் வந்துட்டு அந்த படத்துல வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும் ஆடியன்ஸுக்குன்னு நானும் ஃபீல் பண்ணேன்.
நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கேரக்டர் சூப்பரா புரிஞ்சிருக்காங்க. ஹீரோயின் அவங்க அழகா ஜானுன்ற அதே சூஸ் பண்ணி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்கும் வந்து இந்த மீடியா வந்து தப்பா எந்த ஆக்டர் சொல்லாலும் அதை வந்து நீங்களா எடுத்துக்கிறது இல்ல.
இல்லை சார், அது போல சின்ன
நாங்க சொல்றோம். இந்த படத்தை நீங்க அழகா தான் பண்ணிருக்கீங்க. நீங்க இப்ப யாராவது கேட்கும் போது நீங்க நல்லா பண்ணிருக்கீங்க இல்ல, இது பண்றதுக்காக தான் சொல்றேன்.
ஆமாம்
அதை நீங்க கடந்து போலாம், நீங்க ஈஸியா போகலாம்.
Sir, பெர்ஸ்பெக்டிவ் தான்.
சார்,
எனக்கு அது நல்லா இருக்கா இல்லையா, என்னோட வெயிட் கேட்டது எனக்கு ஒஃபென்சிவா இருந்தது. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
சரி சார், அது
உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அது கியூட்டா இருக்கும்.
படத்தை பத்தி கேள்வி
அவர் again and again is bringing that up.
ஆக்சுவலா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு சார். செகண்ட் ஹாஃப்ல பார்க்க நல்லா போயிடுச்சு. அது நடுவுல வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் விட்டுட்டு அவங்க வந்து டீஃபேம் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நீங்க ஜஸ்டிஃபை டிரான்ஸ்ஜெண்டர் வந்து நல்லவங்க, ஏன்னா அவ்வளவு கொலையும் பண்ணிட்டு அவங்க நல்லவங்க காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா பப்ளிக்ல ஒரு இமேஜ் என்ன ஆகும்னா டிரான்ஸ்ஜெண்டர் மேல இன்னும் கோபம் வெறுப்பு தான் அதிகமாக. நீங்க பண்ண ஜஸ்டிபிகேஷன் தெரியாது. அவங்க வந்து தொடர்ந்து கொலை பண்ற மாதிரி காமிச்சு காமிச்சு, அது ஏன் அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சு?
இல்லை சார், இப்போ அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு ஆன்டகனிஸ்ட் தான். அப்போ கண்டிப்பா வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் அவர் செய்ய மாட்டார். பட் ஆனா அந்த ஆன்டகனிஸ்ட் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சொசைட்டில சில விஷயங்கள் வந்து அவருக்கு பாதிக்கப்பட்டது. அப்போ அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து அவரோட எஜுகேஷன் என்ன நம்ம இதுல காட்டியிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த எஜுகேஷன் வந்துட்டு அவர் ஒரு சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலா தவறான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாரு. ஆனா அவரோட இன்டென்ஷன் என்னங்கிறது அவர் கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பார். இவ்வளவு நாள் எங்களை வந்துட்டு யாரும் அக்செப்ட் பண்ணல இந்த சென்ஸ் யூனிக்கா பாக்குறாங்க. Because அவரோட பாயிண்ட் அது எனக்கு இதுல சொல்ல முடியாது, நீங்க பாத்துட்டீங்க. அதனால நான் அதை சரி செய்யறதுக்கான ஒரு ரெவல்யூஷன் அவர் சொல்றாரு இல்லையா, அந்த வேர்டு
பட் இன்னசென்ஸ் வந்து ஒரு கொலை பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆப்வியஸ்லி அவரே
இன்னசென்ஸ் வந்து அவங்க கொலை பண்ற மாதிரி அவங்களோட அதை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க.
அந்த விஷயத்துல
அது வந்து ஒரு
அதனால தான் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அப்போ லாஸ்ட்ல நீங்க பாத்திருப்பீங்க, எனக்கு ஹீரோட கேரக்டரை நான் எப்படி காட்டணும்னு நினைக்கிறேன்னா, அவர் என்ன சொல்றாரு, என்ன யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிறது. ஆனா எல்லாரும் அப்படி கிடையாது. அதையும் நான் வந்துட்டு அங்க ஜஸ்டிஃபை பண்றேன். சொசைட்டில எல்லாரையும் நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஹீரோவே ஃபைனல் என்ன செஞ்சாருன்னு கேட்டாச்சுன்னா யாருமே எதிர்பார்க்கல. அப்போ உங்களையும் ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாரு? சோ எல்லாமே ஒரு பாயிண்ட், ஒரு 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 எங்கேயாவது ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்ல தான் ஒருத்தங்க வந்துட்டு தவறா செய்யறதுக்கான ஒரு யோசனை உருவாகுது. அந்த யோசனை ஒன்ஸ் உருவாயாச்சுன்னா அது சரியா தவறாங்கிறது மனிதனுக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி அந்த நேரம் இருக்காது. அந்த பெயின் தான் வந்துட்டு அவனை வந்து ஓவர் கம் பண்ணுது. ஸோ அதனால அவ செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு செய்யும்போது நம்ம அவளை ஆன்டகனிஸ்டா நம்ம கன்சிடர் அப்படி பண்றோம்.
படத்துல நடிச்சவங்க எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஒரு கேள்வி.
இதுதான் நான் ஆக்சுவலி சொல்லணும்னு நினைச்சேன்.
சார், ஹீரோ சார், நீங்க எல்லாம் ஒர்க் பண்ணீங்க, பிரமாதமா பண்ணீங்க. இந்த உங்களோட சரி, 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 எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கீங்க. படத்துல உட்கார வச்சு நான் கூட ஏதாவது படம் கிடைக்குமா தேடி பார்த்தேன், கிடைக்கல. கிளைமாக்ஸ் ஒரு கேட்ட மாதிரி அந்த ஒரு விஷயம் அதுதான் அருமையான நல்ல படம், பிரமாதமா இருக்கு. அதர்ஸ்ங்கிற டைட்டிலே வேற
அது உங்க ஐடியாவா? இல்ல எதுக்கு நான் கேட்கிறேன்னா, நல்லா இருந்தது. சார், இவங்க ஏதாவது சொன்னாரா? ஹீரோ ஏதாவது சொன்னாரா? இல்ல உங்களோட
சரி, அவங்க வந்துட்டு நம்ம சொல்றத வந்துட்டு அவங்க அவங்களோட போர்ஷன்ல நீட்டா நடிச்சு காட்டுறாங்க. ஆனா ஸ்கிரிப்டில் வந்துட்டு அதோட கிராவிட்டி என்னங்கிறது வந்துட்டு ஒரு டைரக்டருக்கு மட்டும்தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும். அது சரியோ தவறோ இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு ஆக்சுவலி கிளைமேக்ஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு கிளைமேக்ஸ் வந்து நான் வச்சிருந்தேன். அது வந்து அப்படிதான் ஃபர்ஸ்ட் எழுதி முடிச்சது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு திடீர்னு ஒரு பாயிண்ட்ல ஒரு தோணு ஒரு ஸ்பார்க் தான். ஆனா நிஜமா சொல்றேன், இந்த ஸ்பார்க் வந்துட்டு நான் எழுதுனதுக்கு அப்புறமா இது ஏன்னா அது வந்து அப்படி வந்து டக்குன்னு ஒன்று பீப்புள் அதை எப்படி எடுத்துப்பாங்கிறது எல்லாமே எனக்கு நிறைய ஒரு ஒரு டவுட்ஸ் இருந்தது, ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் ஆனா அது பண்ணி வந்தபோது எனக்கு தெரிஞ்சு அது ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதனால அப்படியே அது ஃபைனல் ஆச்சு.
இந்த படம் போது உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? எடுக்க முடியுமா?
சார்?
மாற்று கருத்துனா சார் வேணாம் சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க.
இல்லை எடுக்க
கதை சொல்லும்போது ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஷூட் பண்ணும்போது வேண்டாம் சார், இந்த மாதிரி வந்து தப்பா இருக்கும், நான் புதுசா வளர்ந்து வரீங்க, ஏதாவது சார் இல்லைன்னா இல்லை சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா வந்துட்டு அந்த சாங் இருக்குல்ல, அது எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வைக்கணுமா வேணாமாங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு விறுவிறுப்பாக போகிற ஒரு இது வேணுமா. ஆக்சுவலாக எடுக்கவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் லைட்டாக மாற்று இருந்துச்சு, சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சார், அதை மட்டும். ஏன்னா ஹீரோயினோட டுவேட் பாடணும்னு கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னா இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நீங்க படம் பார்த்துட்டீங்க எல்லாரும், கேரக்டர் வந்துட்டு ஒரு போலீஸ் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் நம்ம படம் ஃபுல்லாக அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். டக்கு டக்குன்னு உடைக்க முடியாது. ஜஸ்ட் because நான் ஒரு இதோட இருக்கேன்னா அதை நான் டக்கு டக்குன்னு ஒரு ரீசனே இல்லாமல் நம்ம போலீஸ்லேருந்து வெளியே வந்துடும். ஸோ இந்த ஒரு லவ் போர்ஷன் நம்ம வைக்கும்போது எனக்கு மற்ற எமோஷன்ஸும் கேப்பபிள் எல்லாம் ஃபிளாட் பண்ணுவாங்க, ரொம்ப ஈஸியாக ஃபிளாட்டாக பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வேரியேஷன் காமிக்கிறதுல நான் ஒரு சொன்னேன், சார் இது கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா will keep it. எப்படி நம்ம ஒரு சாங்காக நம்ம பண்ணலாம், அது வேணும், பட் நல்லா இருந்துச்சு.
சார் ஆக்ஷன் வைப்பாங்க. புது ஹீரோ வேணாம் கட்டிங்களா? லாஸ்ட் ஒரே ஃபைட் நல்லா நல்லா இருக்கு.
நல்ல பாயிண்ட் சார்.
ஏன் ஆக்ஷன் படத்துல வைக்கல?
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா சார், இல்லை எனக்கு என்ன ஒரு ஃபியர் இருந்துச்சுன்னா, ஒரு நியூ ஃபேஸ் நம்ம காட்டும் போது இனிஷியலி வந்துட்டு நம்ம ரொம்ப பில்டப் அப்படியெல்லாம் கொடுத்தா சில நேரம் இன்னைக்கு ஆடியன்ஸ் என்ன, இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
நடுவு நடுவுல வருது.
ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கணும். ஒன்ஸ் ஆடியன்ஸ் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அந்த கேரக்டர் அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுத்துப்பீங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் வச்ச போது இன்னும் பார்க்கணும்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைப்பேன். அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப வைக்க வேண்டாம். அண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு அது தேவைப்படும் இல்லை.
சார், இந்தியாவில் வந்து மெடிக்கல் மாஃபியா வந்து அதிகமா இருக்கு. அதாவது வந்து கோர்மை கருமுட்டை ரெண்டுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸா இருக்கு இந்தியாவில் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு சாமானியன் வந்து அந்த கருப்பை ஒரு சாமானியன் வந்து டாக்டர் படிக்கிறது பெரிய விஷயம். அவங்கள வந்து நீங்க ஒரு தவறு ஒரு அதாவது இந்த ஒரு கொலைகள் பண்ற மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க. அது எப்படி நீங்க அதை எப்படி?
அதாவது இப்போ பேசிக்கலி ஃபர்ஸ்டே நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் கார்டு போடுறோம். அதுவே வந்துட்டு ஏன்னா நம்மளோட கற்பனைகள் வந்துட்டு ஏதாவது நம்ம புதுசா நம்ம ஒரு கற்பனை கொண்டு வரும்போது தான் ஆப்வியஸ்லி ஆடியன்ஸுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ அங்கே எனக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இது வந்து ஓகே, இதுல கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா வந்துட்டு டெக்னிக்கல் திங்ஸ்ல இப்போ வந்து கௌரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைதான். அதுல வந்து சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸ் எல்லாம் கேட்டு சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் அது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த பயம் அப்படி வரான்னு கேட்டாச்சுன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு ஃபிலிமா வந்து கன்சிடர் பண்ணா நல்லா இருக்கும் ஃபைனலி. ஆனா எல்லா விஷயத்திலும் நம்ம அது பார்த்து செய்ய ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நமக்கு எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே பண்ண முடியாம ஒரு புதுசா ஒண்ணு காமிக்க முடியாம ஒரு விஷயம். ஆனா என்ன சொல்ல வரமோ அதை சொல்லியிருக்கேன்.
கேட்கல சார்.
அப்ப எப்படின்னா, இப்ப ஏதாச்சும் ஒரு படம் எடுத்தாங்க, ஒரு சென்சிட்டிவான டாபிக் இருக்கும்போது அந்த கம்யூனிட்டி போட்டு காட்டி அவங்க அந்த ஒப்பீனியன் கேட்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா?
இல்ல, இது வரைக்கும் இல்ல. பட்
ஏன்னா அது அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவங்க அவங்க சப்ரஸ் பண்ணா தப்பான வழியில போற மாதிரி இருக்கு.
இல்ல சார், அதாவது இல்ல இல்ல
இதோட லெவல் எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களோட ஒப்பீனியன் கேட்குறீங்களா?
இல்ல சார், அதுமே வந்துட்டு நான் என்ன இப்போ சொல்றேன்னா, நான் என்ன அந்த படத்துல சொல்ல வரேனோ அதே தாட் ப்ராசஸ் தான் நம்ம ஹியூமன்ஸுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because இப்போ அவரு அவங்க செய்யறது இப்போ நான் இல்ல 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 நான் let me finish. அதாவது இப்போ அவங்க ஒரு விஷயம் செய்யும் போது நமக்கு அது ஹைலைட் ஆகுது. இதே வந்துட்டு காலங்காலமா எல்லா படத்துலயும் வந்துட்டு ஒரு மெயில் இருந்தாலும் ஃபீமேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் நமக்கு யாருக்கும் வந்துட்டு ட்ரிகர் ஆகல? அப்ப அதுதான் அந்த படத்துல நான் சொல்ல வரேன்.